மாற்றுத்திறனாளிகளுக்கு வயது வரம்பு இல்லை. பதிவு செய்த வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை. விண்ணப்பங்கள் வரவேற்பு. திருச்சி கலெக்டர் அழைப்பு. வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. தகுதி பெற்ற இளைஞர் விண்ணப்பித்து பயன்பெற அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெற வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதியில் ஐந்து வருடம் முடிவடைந்த முறையாக பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாத, தேர்ச்சி பெற்ற, மேல்நிலை வகுப்பு பிளஸ் டூ பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் தகுதியுடையவர்கள். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை எழுத படிக்க தெரிந்தவர் முதல் பத்தாம் வகுப்பு மேல்நிலை வகுப்பு அதாவது பிளஸ் டூ மற்றும் பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்று பதிவு செய்து மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதியில் ஓராண்டு முடிவடைந்த பதிவுதாரர்கள் தகுதியுடையவர்கள். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின பிரிவினர் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளும் இதர பிரிவினர் நாற்பது வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். அதிகபட்ச குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு வருமான உச்ச வரம்பு மற்றும் வயது வரம்பு எதுவும் இல்லை. குடும்பத்தில் யாரேனும் அரசின் முதியோர் உதவித்தொகை ஓ ஏ பி பெறுபவர்களாயின் அவர்களுக்கு வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெற தகுதியில்லை. பயன்தாரர் எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் பயிலுபவராக இருக்கக்கூடாது. இத்தகுதிகளை உள்ளடக்கிய பதிவுதாரர்களுக்கு தமிழக அரசு உதவித்தொகை வழங்கி வருகிறது. பொது பிரிவினர், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்கள் எஸ் எஸ் எல் சி தோல்வி ரூபாய் இருநூறு, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எஸ் எஸ் எல் சி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் முன்னூறு, பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எஸ் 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 சி தேர்ச்சி ரூபாய் நானூறு, பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் அறுநூறு. அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள், எழுத படிக்க தெரிந்தவர்கள் மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் அறுநூறு, பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது, பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் ஆயிரமும் வழங்கப்படுகிறது. சிறப்பு தேர்வாக மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மேற்கண்ட தகுதியுடைய பதிவுதாரர்கள் வேலைவாய்ப்பு அலுவலக அடையாள அட்டை, அசல் பள்ளி கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் மற்றும் அசல் குடும்ப அட்டை ஆகியவற்றுடன் நேரில் வந்து விண்ணப்ப படிவத்தை திருச்சி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையத்தில் இலவசமாக பெற்று பயன்பெறலாம். விண்ணப்பதாரர் அரசு துறை, தனியார் துறையிலும் எந்தவித ஊதியமும் பெறும் பணியிலோ அல்லது சுயதொழில் வேலைவாய்ப்பில் ஈடுபட்டவராக இருக்கக்கூடாது. ஏற்கனவே மூன்று ஆண்டுகள் உதவித்தொகை பெற்ற பெற்றவர் மற்றும் பொறியியல், மருத்துவம், விவசாயம் மற்றும் சட்டம் போன்ற தொழில் கல்வி பட்ட படிப்புகள் முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகை பெற தகுதியில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் அதில் தெரிவித்துள்ளார்.